மறுபடியும் லைவா நம்ம தென் திருப்பள்ளி மலை கல்வெட்டு பார்த்துருப்போம். அதை பதிவும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விரைவிலேயே அதில் என்ன இருக்குன்றதை நம்ம தெரியப்படுத்துவோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, நான் எதுக்காக அடிக்கடி லைவ் வரேன்னா, தனியாக போயிட்டுருக்கேன்னா, உங்கள் கூட சேர்ந்து போனேன்னா அது தனியாக இருக்கிற மாதிரி தெரியாது. அதனால தான் அடிக்கடி லைவ் வந்து உங்கள் கூட பேசிக்கிட்டே நான் போகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா விஜயா விஜயாலய சோழீஸ்வரர் கோயில் தான். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு சுனைக்கு நடுவில் ஒரு லிங்கம் இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக தண்ணி இருக்கும், நம்ம பார்க்க முடியாது. இருந்தாலும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிளம்புவோம். அவ்வளோ அழகான மலைங்க. இங்கே பாருங்க. நம்ம இப்போ காணொலி மலை கல்வெட்டு காணொலி பதிவு பண்ணோம்ல, இதுக்கு அங்கிட்டு தான். இங்கேயே இந்த நார்த்தாமலை சுற்றியே வந்து ஏகப்பட்ட மலைகள் இருக்குங்க. இங்கே பாருங்க. அதில் ஒரு மலை தான் விஜயாலய சோழீஸ்வரர் கோயில் அமைந்துள்ள இந்த மலை. இங்கே தான் போயிட்டுருக்கோம். இன்னைக்குன்னு பார்த்து நான் அங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து வர வரையும் ஒரு சொட்டு மழை இல்லைங்க. சரியான வெயில். கரெக்டாக அந்த கல்வெட்டை நம்ம பார்த்தோம், அடித்து ஊற்றிருச்சு மழை. அருமையாக இருக்குது. இந்த கிளைமேட்டில் பார்க்குறப்ப அருமையாக இருக்குது. Tamil the history explorer Tamil தம்பி, நல்லா இருக்கீங்களா? வாங்க விஜயாலய சோழீஸ்வரர் கோயிலுக்கு என்னோட நீங்களும் வந்து பயணம் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம தனியாக வந்தோம்னா அடிக்கடி லைவ் வந்து வந்துடுவோம். அது இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறோம். என்னென்னா உங்கள் கூட நம்ம சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிடுவோம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். கிட்டக்க வந்துட்டோம். வண்டியை அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு நடந்தே வந்துட்டுருக்கோம். இங்கே வருங்க, பக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு ஏரி மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருந்திருக்காங்க. அங்கேயும் ஒரு மண்டபம் இருக்குங்க. தண்ணி ஓடிட்டு இருக்கு. செல்வா செல்வா பிரதர், அறியாத ஆலயங்கள் சகோதரர், வணக்கம் வணக்கம். உங்களுக்கு இது உங்களுக்கு ரொம்ப வணக்கம் சகோதரர். உங்களுக்கு இது கரம் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். விஜயாலய சோழீஸ்வரம் வந்திருக்கோம் சகோதரர். இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னா தென் திருப்பள்ளி மலை கல்வெட்டுன்னு ஒரு கல்வெட்டு வந்து மேப்பில் பார்த்தேன். அதை நான் தேடி தான் வந்தேன் இன்னைக்கு. ஏன்னா அது வந்து பெரும்பாலான பேருக்கு தெரியாது. நானும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலேயா அந்த இந்த தெரியுது பாருங்க, அந்த மலைக்கு அந்த சைடு தான் அந்த கல்வெட்டை நம்ம பார்த்தோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே தேடி கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சோம் கரெக்டாக. இங்கே பாருங்க, மழை வந்துருச்சு. அந்த மலையிலேயே எடுத்திருக்கேன். அதில் என்ன தகவல் இருக்குன்றத நம்ம விரைவிலேயே பதிவு பண்ணுவோம். சாப்பிட்டீங்களா சகோதரர் பார்த்திபன்? ஹாய். மேலேயே ஒரு மண்டபம், அந்த டவுன் இந்த பாருங்க, இந்த சுனைக்குள்ளே தான் சிவலிங்கம் இருக்கு போல். எனக்கு சரியாக தெரில, இதில் தான் நினைக்கிறேன். ஆமாம், இதில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, படிக்கட்டுலாம் இருக்குது. அருமை அருமை. நம்ம இதை வந்து இங்கே எக்கோ அடிக்குதுங்க இந்த இடத்துல. இதில் வந்து தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு வருடத்துக்கு ஒரு முறை, கேட்குதா உங்களுக்கு எக்கோ அடிக்கிறது? வருடத்துக்கு ஒரு முறை வந்து இங்கே பூஜை செய்வாங்க. அகத்தியர் மாதிரி மழையா போறீங்க. ம் ஓம் நமச்சிவாய. எக்கோ அடிக்குதுங்க. இங்கே பாருங்க, நான் பேச பேச அது எனக்கே திருப்பி கேட்குது. தயவுசெய்து வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த மழைக்கு வந்துட்டு போங்க. அனு இன்னைக்கு இன்னைக்கு முழுக்க முழுக்க மழையிலேயே நனைஞ்சிட்டோம். இந்த சுனைக்குள்ளே தான் ஒரு லிங்கம் இருக்குது. இப்போதைக்கு நம்மளால் லிங்கத்தை பார்க்க முடியாது. அதான் தண்ணி இருக்கிறதுனால லிங்கத்தை பார்க்க முடியாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மலையிலேயே அழகாக படிக்கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. உங்கள் நேம் ப்ரோ? பிரபு. வேல் கம்பெல்லாம் இருக்கு பாருங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது மராட்டிய கலைப்பாணி மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்க, இது பிற்காலத்தில் கட்டப்பட்டதாக இருக்கணும். உள்ள உள்ள வந்து பிள்ளையார் இருக்காரு. போமா?
விநாயகா பிள்ளையார் இருக்காரு பாருங்க. இங்கே வர முடியாதவங்க, அதாவது பார்க்குறீங்க, வர முடியாதவங்களுக்காக தான் நேரலையிலேயே இந்த மாதிரி இடங்களை நம்ம தெரியப்படுத்துகிறோம். இவர் ஃபுல்லாகவே மலை பிரதேசம் தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே ஒன்று அஞ்சு, இதோட ஆறு, ஆறு ஏழு மலை கிட்ட இருக்குது. தரிசிச்சுக்குங்க பிள்ளையாரை. மிகவும் பழமையான பிள்ளையார் மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப பழமையான பிள்ளையார் மாதிரி. ஏன்னா இதோட வடிவமைப்பு அப்படிதான் இருக்குது. ஆனால் இந்த கட்டிடம் பிற்காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான செயல்களையும் நம்மளால பார்க்க முடியுது. நம்ம மன்னர்களும் முன்னோர்களும் நம்ம முன்னோர்களும் மன்னர்களும் அவங்க ஏதாவது செயல் செஞ்சாங்கன்னா, அதாவது ஏதாவது கட்டி கொடுத்தாங்கன்னா, இல்லை நீர்நிலையை ஏற்படுத்தினாங்கன்னா, இல்லை நிலம் தானம் கொடுத்தாங்கன்னா கல்வெட்டு வடிச்சிட்டு போகிறது வழக்கம். இங்கே நம்ம பிள்ளைகள் இங்கே பாருங்க, சரித்திரம் பேசும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம தமிழ்நாட்டை தமிழர்களை பற்றி, தமிழ் பிள்ளைகளை பற்றி ஒரு நாள் சரித்திரம் பேசும். இந்த சரித்திரமும் பேசும். ஏன்னா நம்ம நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய இதையும் நம்மளுடைய வீடு தான். சொல்ல போனால் இது எல்லாமே நம்மளுடைய வீடு தான். இதை நம்ம வீட்டை நம்மளே சிதைக்கிறதுக்கு சமம் தான் இது. பாருங்க, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, மழையிலேயே நம்ம வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வரப்ப நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே கரெக்டாக புதுக்கோட்டை வந்து இந்த கல்வெட்டெல்லாம் தேடுற வரையுமே மழை இல்லை. அந்த கல்வெட்டை தேடி கண்டுபிடிச்சோம், மழை ஃபுல்லாகவே மழை வந்துருச்சு. இங்கே பாருங்க, சுற்றியுமே மழை. இங்கே ஒரு மின்னல் அடிக்குது. என்னுடைய குரல் நல்லா கேட்டுச்சுன்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா குரல் கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. இல்லை மைக் எதுவும் போடலை. நான் மைக்கு மழையில் நனைஞ்சதுனால நான் மைக் எதுவும் போடலை. இனிமேல் அடிக்கடி அடிக்கடி ரொம்ப அடிக்கடி நம்ம வந்து நேரலையில் வருவோம். என்ன காரணம்னா, நம்ம அதிகமாக தனிமையாக தான் இனிமேல் பயணத்தை நம்ம மேற்கொள்ள போகிறோம். சுத்தம் பண்ணுறது மட்டும் ஆட்களை நம்ம வந்து வரட்டும், வரவங்க வரட்டும். இனிமே இனிமே யாரையுமே நாங்கள் வந்து வாங்க சுத்தம் பண்ணுங்க, எனக்கு என்னமோ நீங்கள் எல்லாரும் வந்து உதவி செய்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க வரவங்கெல்லாம். பணம் கொடுத்தாதான் வருவேன்ற மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. இது என்னோடது கிடையாதுங்க. நேரடியாக சொல்கிறேன், யார் என்ன வேணாலும் நினச்சிங்க. நம்ம எவ்வளோ நல்லா இருக்க போகிறோம்னு தெரியாது. அது என்னோட குலமோ என்னுடைய இதோ கிடையாது. வரலாறு, நம்ம வரலாற்று குலம். கண்டிப்பாக அதை நீங்களும் மீட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்குன்றதுனால தான் எல்லாரையும் நான் அழைச்சிக்கிட்டேன். ஆனால் என்ன ஒரு ஒரு இது நடந்ததுன்னா நடந்துருதுன்னா எனக்கு என்னமோ நான் நான் கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அது எனக்கு அது பிடிக்கலை. இனிமேல் நான் யாரையுமே வந்து கூப்பிட்ற மாதிரி இல்லை. வரும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. உங் யாரையும் நான் தடுக்க மாட்டேன். வந்து என் கூட நீங்கள் பார்க்கறனாலும் நீங்கள் என் கூட பார்க்கலாம். இல்லை என் கூட பார்க்க பிடிக்கல, என் கூட காணொலி பதிவு பண்ணவே பிடிக்கல பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிடிக்கலைன்னா தயவு செய்து சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் தனியாக பண்ணிட்டு போகலாம். அது வந்து எனக்கு வந்து அது அதில் எந்த ஒரு ஆட்சி ஆட்சேபனையுமே கிடையாது. என்னடா இப்படிலாம் பேசுகிறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, அவ்வளோ வருத்தம். ஏன்னா இந்த தமிழர் குலம்ன்ற வலையொலியை வந்து நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக ஒன்றரை வருடங்களாக தனியாக ஒரு ஒருவனாக தான் போராடிட்டு இருக்கேன். நானும் எத்தனையோ பேர் எத்தனையோ பேரை அழைச்சி எத்தனையோ பேரை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். எத்தனையோ பேர் நான் வந்து அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீயும் வளரணும் நானும் வளரணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நான் வளரக்கூடாது, நீ மட்டும்தான் வளரணுன்ற நினைக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் தவறான ஒரு செயல். அது புரிஞ்சுக்கணும், எல்லோரும் புரிஞ்சுக்கணும், தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளோ நாள்லாம் நம்ம இருக்க போறோம்லாம் தெரியாது. அதில் போட்டி பொறாமை அப்படிலாம் இல்லாமல் எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும். அது இந்த இடத்துல நின்று நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கண்டிப்பா எல்லோரும் எல்லோரும் ஒற்றுமையா இருந்தாலே போதும். நமக்குள்ள எந்த ஒரு போட்டி பொறாமை இருக்கவே கூடாது. ஏன்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற போட்டிக்கு போடுறதுக்கு இங்க இதே கிடையாது. வரலாறுன்றது எல்லாருக்கும் சமமானது, எல்லாரும் சொல்ல வேணும். என்னை பொறுத்த வரையும் அனைவரும் வ வரலாறு சொல்லணும்னு தான் நான் நான் வந்து எல்லாத்தையும் என்னை கூட அரவணைக்கிறேன். ஆனால் நான் சொல்லக்கூடாது, நான் மட்டும் நீ சொல்லாத, நான் மட்டும்தான் சொல்லணும்னு நினைக்கிறவங்க அதை நினைக்காதீங்க, தயவு செய்து நினைக்காதீங்க. அது உங்களுக்கு பாவம். வாங்க, என்னடா இப்படிலாம் பேச நினைக்காதீங்க, அவ்வளோ வருத்தம். ஓகே, நம்ம சுனையை பார்த்துட்டோம். அதே மாதிரி இங்கே இன்னொரு கோயில் வந்து கட்டியிருப்பாங்க, விஜயாலய சோழீஸ்வரர் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதையும் நம்ம போய் பார்ப்போம் வாங்க. என்னை பொறுத்தவரையும் அனைவரும் வரணும். வீட்டில் ஒவ்வொருத்தவங்களும், நான் வந்து என்னுடைய பழைய காணொலியெல்லாம் நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு பிள்ளைங்களும் வரலாறு சொல்ல வாங்கன்னு தான் நான் பேசியிருக்கேன். நான் அப்படி தான், எல்லோரும் வரணும். எல்லாரையும் அரவணைக்க எனக்கு இறைவன் எனக்கு மனப்பான்மையை கொடுத்துருக்காரு. இங்கேயும் ஒரு கோயில் இருக்கு. ஒருவேளை இதுக்குள்ளதான் லிங்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல, ஏன்னா நான் இது வந்து முதல் தடவை அந்த வந்துட்டோம் கோயில்கிட்ட. இறைவா, இங்கே பாருங்க, நம்ம நம்ம மன்னர்கள் கட்டி வச்சுட்டு போன இடத்த எப்படி இருக்குன்னு. அந்த கல்வெட்டு வந்து சார்ந்ததாக இருக்கலாம். நான் அதை நான் முழுக்க படித்து என்ன இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா அதை மெய்கீர்த்தியில் வந்து ஐயா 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 இங்கே சுனையில் அதான் எங்கே இருக்கு அது? சரி சரி, அவருக்கு தெரியல உள்ள. இங்கே பாருங்க, அருமையான ஒரு இடம், அற்புதமாக இருக்குது. சரி, நம்ம உள்ள காணொலி பதிவு பண்ணலாமா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. அதனால நம்ம வெளியிலேயே நம்ம எடுத்திருக்கோம். நம்ம உள்ள யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காணொலி பதிவு பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ நேரம் நான் முழுமையாக உங்களுக்கு காணொலியில் சொல்லியிருப்பேன். இதை யார் யார் மனதையும் நான் கஷ்டப்படுறதுக்காக படுத்துறதுக்காகலாம் நான் சொல்லலை. நான் வந்து இந்த தமிழர் குலம்ன்ற வலையொலியை அவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து வளர்த்துட்டு வந்திருக்கேன். அதை அதை வந்து இன்னும் மேன்மேலும் வளரணும்னு தான் நான் நினைப்பேன். இப்போ எல்லோரும் எல்லாருடைய சேனலும் வளரணும்னு அவங்கவுங்க நினைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் என்னுடைய அது நம்மளுடைய நம்மளுடைய வலையொலியை நம்ம மேன்மேலும் வளரணும்னு நினைக்கிறோம். முடிஞ்சால் அனைவருக்கும் பகிருங்க. அனைவரும் ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருந்தால்தான் பல விஷயங்களை நம்ம செய்ய முடியும். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து உங்களை இருக்கரம் குப்பி நான் கேட்டுக்கிறேன். தயவு செய்து எந்த ஒரு எப்படி சொல்கிறது, நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, போட்டி பொறாமை வஞ்சம் கோபம் எல்லாத்தையும் தூக்கி விட்டெறிஞ்சிட்டு அன்போடு அரவணைங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்க, எல்லோரும் வரணும், எல்லோரும் சொல்லணும். இது எல்லோருக்கும் சொந்தமானது. வரலாறுன்றது எனக்கு சொந்தமானதோ உங்களுக்கு சொந்தமானதோ இல்லை அடுத்தவங்களுக்கு சொந்தமானதெல்லாம் கிடையாது. இது வந்து எல்லோருக்கும் சொந்தமானதுன்னு தான் இது வந்து கட்டி வச்சுட்டு போகிறாங்க. அதனால் இது எல்லோரும் சொல்லணும், எல்லோரும் வரணும். எதுவும் தவறாக என் மனசில் உள்ளது தான் நான் சொன்னேன். மற்றபடி எனக்கிட்ட வஞ்சமோ எதுவுமே எனக்கிட்ட கிடையாது. இது யாருக்கு சொன்னன்றதை அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்டா சரி. நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.